Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2024ஆம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப ராசிநாதன் நல்லா இருந்தாலே உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாமே இந்த மாதம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். கூட இருக்கிறது யாருன்னா புதன் பகவான் அமர்ந்திருக்கார். அது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் சூரியனோட இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதுவும் சூரியனோட சேர்ந்து குரு இருக்கார் அல்லவா, சிவராஜ யோகம், தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மைத்தான். ஆனா என்னன்னா அந்த சுக்கிரனே ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்களே நீங்க கெடுத்துக்க கூடாதுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா வருகின்ற இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்போ தனஸ்தானாதிபதி வலிமையா இருக்கும் போது தனம் சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழில் மூலமாக கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதுவும் உங்களுடைய பேச்சின் மூலமாக, அதாவது தன்னுடைய, ஏன்னா புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அல்லவா, அப்ப தன்னுடைய புத்தி அறிவால செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், என்னென்ன தொழில்கள், கன்சல்டன்சியாக இருக்கலாம், தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய தன்மை அல்லது வியாபாரம் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா தனஸ்தானாதிபதி நல்லா இருக்கார் அல்லவா, ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார் அல்லவா, அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகுது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அல்லது குடும்பம் சார்ந்த நபர்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் அது பேசி சரி பண்ணிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பேச்சு அழகாக இருக்கும், புத்திசாலித்தனமாக எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி கணக்கச்சிதமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட பேசி அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லணும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன், அதாவது மனோகாரகனான சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் அது குரு வீட்டில் இருக்கிறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரயாணத்தின் மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட்டில் வருமானம் தரக்கூடிய தன்மை, அதாவது டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் அல்லது டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபராசினருக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மேன்மை தரக்கூடிய அமைப்பு, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசு சார்ந்த துறையாக இருந்தாலும் அல்லது தனியாராக இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தன்மையில் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைகிறது. நான்காம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே இருக்கார். அப்போ சுகத்தை பெருக்கணும் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். என்ன சுகத்தை பெருக்கணும்? ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு சுகமாக இருக்கணும். வீடு கட்டிட்டு இருக்கோம், ஆனால் கொஞ்சம் பாதியில் நிற்கிதே, ஏன்னா சனி பார்க்குற அல்லவா, ஏதோ ஒரு தடங்களாக இருக்குதே. ஆனால் இந்த மாதம் அந்த தடங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை. ஏன்னா குருவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார், லாபாதிபதியோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால் அந்த தடங்கள் விலகப் போகிறது. வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்கள் இருக்கு. இல்லை கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகம், அப்பார்ட்மெண்ட், இந்த மாதிரி அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கார் அல்லவா, அப்ப சுக்கிரனுங்கிறது வீடுக்குரிய கிரகம் அல்லவா, வாகனத்துக்குரிய கிரகம் அல்லவா, அது உங்க ராசியில் இருக்கார் அல்லவா. அதுக்கடுத்த மாதம், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல போய் அமர இருக்கிறது. அப்போ சூரியனும் புதனும் அங்கிருந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள், அதற்கான தனவரவு, கடன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கக்கூடிய தன்மை, இது அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. அஞ்சாம் இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறது நல்லது. அப்போ பூர்வீகத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் மூலமாக நல்லவைகள். ஏன்னா குழந்தை சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு இருந்தது, பிரச்சனை இருக்குது, என் பேச்சை என் குழந்தை கேட்க மாட்டேங்குது, அது பாடி அது ஏதோ ஒன்று நடக்குது, ஒரு படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கலையே, குழந்தையை நினைத்து மன வருத்தத்தோடு இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும், குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மையும், படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், எந்த காலேஜில் எந்த இடத்தை எந்த கல்லூரியில் என்ன கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மையிலே இருக்கிறது. ஆறாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கன்னா உங்களுக்கு கடன் இல்லாமல் இருக்கணும். இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலை செய்யும். அப்போ கடன் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், முதல் கடனை கட்டணும் அப்படிங்கிற எண்ணங்களை உங்களுக்கு கொடுக்கும். எதிரி இருந்தாரா அவர் நம்மளை விட்டு விலகிட்டார், அல்லது நாம அவரை விட்டு விலகிடணும், அல்லது ஒரு சில எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். உடல்நலத்தில் பல பிரச்சனைகள் இருந்தது, அதாவது இதுக்கு அதாவது உடல்நலமே சரி செல்ல முடியாத ஒரு தன்மை இருக்குது, அல்லது ரொம்ப நாள் நாள்பட்ட வியாதி நமக்கு இருக்குது, அதுக்கு யாரை போய் பார்க்கணும், எந்த ஆஸ்பத்திரி போய் பார்க்கணும், எந்த டாக்டர் பார்க்கணும் என்று தெரியாமல் இருந்த உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி இங்கே போன சரியாகும் அப்படிங்கிற எண்ணம், அந்த தன்மை உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் சுப காரியங்கள் நடப்பதற்கு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. என கடந்த காலத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பலன் இல்லாமலும் உங்களுக்கு திருமண பாக்கியத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா. என சனியும் 7ஆம் இடத்தை பார்த்தார், குரு 12இல் இருந்தது, திருமணத்துக்கு அமையிலே, எத்தனையோ வரன்களை பார்த்தோம், என்னென்னமோ நடந்தது, நமக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த ரிஷபராசினருக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு உங்க ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்த்துறார். 7ஆம் இடம் என்கின்ற களத்திர ஸ்தானத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? அப்போ 7ஆம் இடத்திலிருந்து வந்த அத்தனை தோஷங்களும் உங்களுக்கு விலகப் போகிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. குடும்பத்தில் அந்யோன்ய மகிழ்ச்சி பெருக போகிறது. திருமணம் நடக்கப் போகிறது. அதனால் மனமகிழ்ச்சி, குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய தன்மை. குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணமே நடக்கல, அல்லது திருமணம் பார்த்து வரன் பார்த்துட்டு போயிட்டாங்க, ஆனால் எந்த பதிலும் சொல்லலை, ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆச்சு, ஆனால் இப்போ அது ஒரு நல்லவைகள், நல்ல பதில் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாக்கி கொடுக்கும். ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்யணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டினை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எட்டுக்குரியவன் உங்கள் ராசியில் இருக்கிறனால சில பல சமயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும், நெகட்டிவ் தாட்ஸை கொடுக்கும். நீங்கள் பாசிட்டிவ் எண்ணத்துடன் செயல்படுவது உத்தமங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் வந்து குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது ஒரு அதாவது கடவுளையே பார்க்குற மாதிரி தன்மை. எத்தனையோ கடவுள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டோம், எத்தனையோ இடத்துக்கு பரிகாரம் செஞ்சோம், அது செஞ்சோம் இது செஞ்சோம், நல்லவைகள் நடக்கலையே என்று நினைத்து கொண்டிருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடவுள் உங்களை பார்க்க போகிறார். அப்போ கஷ்டங்களிலிருந்து விடுபட போகிறீர்கள். நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா மகனுக்கும் தகப்பனுக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் சண்டை சச்சரவுகள், பேசாமல் இருந்தது, விட்டிருந்தது, பிரிந்திருந்தது, பார்க்க முடியாமல் இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே விலக இருக்கிறது. இப்போ உங்கள் ஊருக்கு போகக்கூடிய பூர்வீகத்தில் சென்று தாய் தகப்பனை பார்க்கக்கூடிய, அதனால் மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் ஒரு வெளிநாட்டில் இருந்திருப்பீங்க, தூரதேச பிரயாணங்கள் இருந்திருப்பீங்க, ஊருக்கு வந்து பார்க்கணும் என்ற எண்ணத்தோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதம். வெளிநாட்டு கல்வி பயிலக்கூடிய தன்மை, அதாவது ஒரு பிஜி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர்கள், அதே சமயத்தில் உயர்கல்வியில் ரிசர்ச் படிக்கணும்னு இருந்தவர்கள், பிஹெச்டி படிக்கணும்னு ஆசைப்பட்டவர்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. தொழிலில் மாற்றம் உண்டு. மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல மாற்றம். பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருந்து அந்த குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீதும் உங்கள் அதிர்ஷ்டஸ்தானத்தின் மீதும் பதிகின்ற காரணத்தால் கெட்டவைகள் எல்லாம் விலக்கி நல்லவைகள் நடக்கக்கூடிய தொழிலில் மேம்பாட்டு, தொழிலை விரிவுபடுத்துதல், நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அறிவு மிகுந்த தொழிலாளர்கள் இதன் மூலமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் கையாண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ராகு 11ஆம் இடத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு, நல்ல லாபத்தை தரும். ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்காரகன் அல்லவா, அவர் குருவோடு வீட்டில் இருக்கின்ற காரணத்தால் நல்ல பிரம்மாண்டமான தன்மை உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு உழைப்பை போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உழைப்பில் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு நிச்சயமாக பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளோடு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதம் ஒரு நல்ல வழிபாடு அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்த அம்மன் வழிபாடு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய மன மகிழ்ச்சி இரட்டிப்பு ஆகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி லக்னத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டுங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் அவங்களுடைய தசாபுத்திகளும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.